அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பல வருடங்களாக திருமணமே ஏற்படாமல் திருமணம் நடக்குமா நடக்காதா என்கின்ற பயத்தில் பலவிதமான பூஜைகளையும் பரிகாரங்களையும் செய்து பார்த்தும் பலன் கிடைக்காத ஆண் மற்றும் பெண்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. சிலருக்கு இளம் வயதிலேயே நல்ல முறையில் திருமணம் நடந்து குடும்ப வாழ்க்கையினை நல்ல முறையில் வாழ்ந்ததற்கான அங்கீகாரமாக குழந்தைகள் உருவாகி நல்ல ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் சிலருக்கோ பல வருடங்களாக திருமணத்திற்கான வரன் பார்ப்பது, பேசி முடிப்பது, திடீரென தடை வந்து திருமணங்கள் நின்று போவது, அல்லது எவ்வளவோ பணம் இருந்தாலும் செல்வாக்கு இருந்தாலும் திருமணத்திற்கான வாய்ப்பு மட்டும் அமையாமல் இருப்பது என்பது போன்ற சில நிகழ்வுகள் பல குடும்பங்களில் நடந்து கொண்டிருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பலவித பரிகாரங்கள் செய்து பார்த்தும் பயன் கிடைக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் திருமண தடைகளை நீக்கக்கூடிய மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி அவற்றுக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி திருமணம் நடைபெறுவதற்கு உதவக்கூடிய எந்திரங்களை வைத்து பூஜைகள் முறைப்படி செய்து திருமண தடையை நீக்கி விரைவில் விவாக பிராப்தம் கிடைக்கவும், ஆண்களுக்கு திருமணத்திற்கு பெண்கள் கிடைக்கவும், பெண்களுக்கு திருமணத்திற்காக நல்ல வரன்கள் கிடைக்கவும் செய்யக்கூடிய தாயத்தானது நம்மிடம் முறைப்படி தயார் செய்து விற்பனைக்கு உள்ளது. இந்த தாயத்தானது வெள்ளியினால் செய்யப்பட்ட நம்மிடம் கிடைக்கக்கூடிய திருமண தடைகளை உடைத்து திருமண பந்தத்தை மிக வெகு சீக்கிரமாக அமைத்து கொடுக்கக்கூடிய இந்த தாயத்தினை தேவைப்படும் நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானதை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த தாயத்தினை வாங்கக்கூடிய நபர்களுக்கு அதை அணியும் முறை மற்றும் சில ரகசிய பூஜை முறைகள் இந்த பொருளுடன் அனுப்பி வைக்கப்படும். அதை பார்த்து நீங்கள் முறைப்படி செய்யும் பொழுது திருமணத்தில் இதுவரை இருந்து வந்த தடையானது நீங்கி வெகு சீக்கிரத்தில் இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு திருமணம் வெகு விரைவில் நடைபெறும். இந்த திருமண தடைகளை உடைக்கக்கூடிய தாயத்தானது நமது நபர்கள் உங்களுடைய விவரங்களை எங்களுக்கு அனுப்பி வைத்து பூஜை செய்து முறையாக கொடுக்கக்கூடிய இந்த தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி உங்களுக்கு இதுவரை அமையாமல் இருந்த திருமண வாழ்வை நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசிய மை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.